பாருங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது அதே போல் சாப்பிட்றதுக்கும் செம டேஸ்ட்டாக இருக்கும் இது நம்ம மீனில் தான் செஞ்சோன்னா யாருமே நம்ப மாட்டாங்க சாப்பிடும் போது தான் தெரியும் நம்ம எப்பயுமே மீன் வாங்கினாலே குழம்பு வறுவல் தான் செய்வோம் நீங்கள் இத போல டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணி பாருங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும் இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம் நான் வந்து அரை கிலோ வஞ்சர் மீன் எடுத்திருக்கேன் வஞ்சர் மீன் எடுத்து நல்லா கழுவிட்டு துண்டு துண்டா கட் பண்ணி எடுத்துக்கணும் அதுல இருக்க நடுவுல இருக்க முள்ள வந்து எடுத்துடணும் நீங்க வந்து எந்த மீன் வாங்கினாலும் பரவாயில்ல முள் இல்லாத மீனா வாங்கி எடுத்துக்கோங்க நடுவுல முள்ளு வந்ததுன்னா சுத்தம் பண்ணி வெளியில எடுத்துருங்க இப்போ இந்த மீன் சேர்த்தலாம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்தலாம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீர் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன் கலருக்காக தான் இது வந்து காரம் ரொம்ப கம்மியா இருக்கும் சாதாரண மிளகாய் தூள் எடுத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டாலே போதும் ஏன்னா வந்து அது காரம் இருக்கும் கூடவே கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம் கூடவே அரை லெமன் ஜூஸ் இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் நல்லா கலந்துருங்க கலக்கும் போது ரொம்ப அழுத்தி கலக்காதீங்க மீன் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும் இந்த அளவு ஃபர்ஸ்ட் நல்லா கலந்துருங்க இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துடலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துடலாம் கூடவே ஒரு முட்டை இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க தண்ணி சேர்க்கக்கூடாது அப்படியே தான் கலந்துக்கணும் பாருங்கள் நல்லா இருக்குது பாருங்கள் மசாலா பிடிச்சி நல்லா இந்த அளவுக்கு மீனில் வந்து மசாலா நல்லா பிடிச்சிக்கணும் இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும் மீன் பொறிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க அதிகமாக சேர்த்துட்டா வேஸ்ட் ஆகிடும் இப்போ வந்து பத்து நிமிஷம் நல்லா ஊறி இருக்குமா இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து சேர்த்துக்கலாம் கொஞ்ச நேரம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க உடனே திருப்பாதீங்க இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக அப்படியே திருப்பி விடலாம் மீடியமான அளவில் வச்சு திருப்பி திருப்பி விடுங்க இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர டைமில் மீனெல்லாம் எடுத்துடலாம் இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் சேர்த்துடலாம் இப்போ மீனெல்லாம் இதே போல் பொறிச்சி எடுத்துக்கோமா இப்போ பொறிச்ச எண்ணெயை வடிகட்டிட்டு அதே கடாயில் அதே எண்ணெயை சேர்த்துக்கலாம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம் கூடவே பொடியை நறுக்கின ஒரு பத்து பல் பூண்டு ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கிருக்கேன் இதையும் சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு இது ரெண்டும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிடுங்க இந்த மீந்த எண்ணெய் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்கன்னா நீங்கள் வந்து நான்வெஜ்ஜி உடனே எதனா செய்கிறீங்கன்னா முட்டை கிரேவி மீன் குழம்பு இதை போலாம் செய்கிறீங்கன்னா நீங்கள் அந்த எண்ணெய் சேர்த்து செஞ்சிடலாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் கூடவே பொடியெண்ண இருக்கன ஒரு பச்சை மிளகா கொஞ்சமாக வெங்காயத்தால் சப்போஸ் வெங்காயத்தாள் உங்களுக்கு கிடைக்கலனா நீங்கள் பொடியென்னு இருக்கின கொத்தமல்லி கடைசியாக சேர்த்துக்கலாம் இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிடுங்க இது கூடவே மூணு பெரிய வெங்காயம் எடுத்து தட்டை தட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இதை சேர்த்துடலாம் நான் வந்து அரை கிலோ மீன்ன்றதுனால கொஞ்சம் வெங்காயம் வந்து ரொம்ப பிடிக்கும் அதனால கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறேன் நீங்கள் வந்து கம்மியாக வேணுனாலும் சேர்த்துக்கலாம் பாருங்கள் அதிக நேரம் வதக்க வேண்டியதில்லை இந்த அளவுக்கு வதங்கினா போதும் இது கூடவே ஒரு குடமிளகாய் எடுத்து அதே போல் தான் கட் பண்ணியிருக்கேன் இதையும் சேர்த்துடலாம் குடமிளகாய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்காதீங்கமாக சும்மா கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி விட்டாலே போதும் அவ்வளோதான் இந்த டைமில் அடுப்புத்தையை குறைச்சிட்டு டொமேட்டோ சாஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம் சில்லி சாஸ் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம் இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துலாம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம் ஏற்கனவே வந்து மீனில் உப்பு சேர்த்துருக்கோம் பார்த்து சேர்த்துக்கோங்க இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க பாருங்கம்மா தண்ணி சேர்த்து அந்த தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகிற டைமில் நம்ம பொறிச்சு வச்சுருக்க மீன் சேர்த்துக்கலாம் இந்த மீன் வந்து நீங்கள் அப்படியே பசங்களுக்கு கூட கொடுக்கலாம் அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் கொஞ்சம் இதுக்கு போட்டுக்கலாம் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம் மீன் சேர்த்துட்டு நல்லா பார்த்து கலந்து விடுங்க உடையாது ஏன்னா நம்ம பொறிச்சு தான் வச்சுருக்கோம் உடையாது உங்களுக்கு வந்து கிரேவி எவ்வளோ வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மீன் சேர்த்துக்கணும் சப்போஸ் கிரேவி கம்மியாகிடுச்சுன்னா பொறிச்ச ஃபிஷ் அப்படியே நிறுத்திட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம் இப்போ கலந்து விடலாம் கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும் பாருங்க நம்ம வந்து மீன் சேர்த்து ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருக்கோம் நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து ஃபுல்லாக இழுத்துருச்சு பாருங்கள் நல்ல ஒரு வழவழப்பாக ஷைனிங்காக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு அதே போல் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் கொஞ்சம் வெங்காயத்தால் மிச்சம் வச்சுருந்தேன் இதை சேர்த்திடலாம் கூடவே அரை லமன் ஜூஸ் அவ்வளோதாம்மா நல்ல ஒரு டேஸ்ட்டான ரொம்ப ஈஸியான ஃபிஷ் மஞ்சூரியன் ரெடி